உலகெங்கும் உள்ள vendhar tv நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற மருத்துவம் வந்து பித்த மயக்கம்னு சொல்லுவாங்க. பித்த மயக்கம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? நடந்து போயிட்டே இருக்கும்போது மயக்கம் வந்துடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து வாந்தி எடுத்து கீழே வந்துடுவாங்க. அந்த பித்த மயக்கத்தால் யோசிக்கிற திறமை குறைஞ்சிரும். அதிக அளவு அவங்க தடுமாற்றத்தோடையே இருப்பாங்க. அதோடு போய் நீங்கள் மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரத்த அழுத்தம் கூடிருச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லைன்னா பித்தப்பையில் வந்து கல் வந்துக்கிட்டு இருக்குது, பித்தம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது உங்கள் சுரப்பியில் அப்படின்னு சொல்லுவாங்க. பித்தம் ஏன் அதிகரிக்குது சுரக்குது? அதிக அளவு டீ சாப்பிட்றவங்களுக்கு பித்தம் சுரக்கும். அதிகம் சாப்பிடாமே இருக்கிறவங்களுக்கு பித்தம் அதிகரிக்கும். அதிகமாக கோவப்படுறவங்களுக்கு பித்தம் அதிகரிக்கும். இந்த மாதிரி ஒரே உணவு சாப்பிட்றவங்களுக்கு பெரிய பெரிய சிக்கலை கொண்டு வரும். ஒரே உணவுனா காலையில் சாப்பாடு, மத்தியானம் ஒரு ஒரு சின்ன சாப்பாடு, இரவு நேரத்தில் ஒரு தோசை, இப்படி சாப்பிட்றாங்கன்னா வாழ்க்கை முழுவதும் இப்படியே சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக வரதான் செய்யும். நமக்கு எத்தனையோ வகை உணவுகள் இருக்குது. சிறுதானியங்கள் எத்தனையோ வகையான உணவுகள் இருக்குது. தினந்தோறும் ஒரு சிறுதானியங்கள் எடுத்துங்க, தினந்தோறும் வேறு வேறு உணவுகள் எடுத்துக்கங்க. அப்போ வந்து நம்ம உடம்புல வந்து குறைஞ்சது ஒரு இரநூறு சுரப்பியாவது இருக்கும். அந்த சுரப்பிகளுக்கு வேலை கொடுக்கணும். எல்லா சுரப்பிகளுக்கும் வேலை கொடுத்தோம்னா தான் அந்த பித்த சுரப்பி குறையும். எந்த சுரப்பிக்குமே வேலை கொடுக்காம சாதாரணமாக நாங்கள் தினந்தோறும் இதுதான் எங்களுடைய வழக்கமான உணவு அப்படின்னு நம்ம சாப்பிட்டுட்டு வரோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வந்து கறி எடுத்து சாப்பிட்றாங்க. அப்போ வந்து மயக்கத்திலே இருப்பாங்க. இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. தினந்தோறும் வேறு வேறு சிறுதானியங்கள் உணவு எடுத்துக்கணும். இன்றைக்கி வரகு எடுத்தால் நாளைக்கு திணை எடுக்கணும், அதுக்கு அடுத்த நாள் சாமை எடுக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரிசி எடுத்து சாப்பிட்டாங்கன்னா இந்த பித்த மயக்கம் வராது. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா முந்தியெல்லாம் யார் வீட்லையாவது சோறு ஆக்குனா ஐயோ அவங்க வீட்டில் நெல்லு கஞ்சி ஆச்சேன்னு சொல்லி ஓடி ஓடி பார்க்குங்க குழந்தைங்க. ஏன்னா யார் வீட்லேயும் வந்து அந்த சோறே ஆக்க மாட்டாங்க. எல்லார் வீட்லேயும் சிறுதானியங்கள் தான் இருக்கும். கம்மங்கூழ் இருக்கும், கேப்பக்களி இருக்கும். அதை விட்டால் திணையில் வந்து பொங்கல் இருக்கும், அது வரகு பொங்கல் இருக்கும், இல்லைன்னா வந்து சாம அரிசி சோறு இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்டதால நெல்லுச்சோறை பார்க்கவே முடியாது, அரிசி சோறை பார்க்க முடியாது. இன்றைக்கி அரிசி சோறை சோறை தவிர வேறு எதையுமே பார்க்க முடியல. ஏன்னா அந்த அரிசிகள் சாப்பிட்டப்போ, சிறு சிறு அரிசி சாப்பிட்டப்போ, அந்த சிறுதானியங்கள் சாப்பிட்டப்போ எல்லாருமே திடகாத்தியமாக இருந்தாங்க, எல்லாருமே பலசாலியாக இருந்தாங்க, எல்லாரும் புத்திசாலியாக இருந்தாங்க, நல்லா சிந்திக்கிற திறமை இருந்துச்சு. இன்றைக்கி யாருமே கிடையாது. நூற்றில் ஒருத்தருக்கு தான் இருக்குது. அவங்களையும் வந்து தேவையில்லாத அந்த ரசாயன உரம் போட்ட உணவை கொடுத்து அவங்களையும் கெடுத்து வச்சிடுறோம். அப்போது நம்ம உடலில் உள்ள எல்லா உறுப்புகளும் கெட்டு போகுது. பித்தம் அதிகரிக்கிறதால கிருகிருப்பான் வருது. வண்டியில் போயிட்டு இருக்கும்போது எங்கேயாவது ஒரு மூலையில் போய் செவத்தில் சாய்ச்சிட்றாங்க, இல்லைன்னா வண்டிக்குள்ளேயே போயிடுறாங்க. ஏன் போகிறாங்கன்னா அந்த மயக்கம் வரும்போது கண் பார்வையை மறைச்சிடும். கண் பார்வை மறையும் போது எது எதிர்க்கு இருக்குன்னே தெரியாது. அப்போ என்ன நினச்சிடுவாங்க, நமக்கு ஜன்னி வந்துச்சு. ஜன்னி வேற, பித்த மயக்கம் வேற. பித்தத்தை சரி பண்ணாலே போதும். இதை வந்து ஜன்னி நினைப்ப நினச்சி ஜன்னிக்கு போய் மருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது கிடையாது. பித்த மயக்கம் வந்துச்சுன்னா தினந்தோறும் நீங்கள் வந்து குறைஞ்ச பல் விளக்கிட்டு தண்ணியை பச்சை தண்ணியை குடிக்கணும். சில பேர் தண்ணி குடிக்கிறது கிடையாது. இல்லை ஒரு முப்பது நாளைக்கு ஒரு முறை காலையில் எழுந்திரிச்சதான் வாய்க்கு வந்து வெறும் உப்பு தண்ணியை வச்சு வாயை கொப்பளிச்சுட்டு ஒரு சொம்பு தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே வந்து கையை ஓட்டி வாந்தி எடுக்கணும். இப்படி வாந்தி எடுத்தாங்கன்னா அந்த பித்த நீர் வந்து வெளியாகி அந்த வாய் நாற்றம் இருக்காது, பித்த நீர் வந்து அதிகமாக பாதிக்காது. இந்த பித்தத்தை வெளியேற்றுறதுக்கு நார்த்தங்காயை பயன்படுத்துகிறோம், நார்த்த இலையை பயன்படுத்துகிறோம். அந்த நார்த்த இலையை பயன்படுத்தும் போது பித்தத்தை வந்து தணிக்கக்கூடியது. இதோடு சேர்ந்து சுக்கு சேர்க்குறோம். சுக்கு சேர்க்கும்போது அந்த உடல் உறுப்புகளில் வந்து பசியை தூண்டக்கூடியது, அதிகமாக வந்து சுரப்பிகளை வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. திப்பிலி, இந்த அரிசி திப்பிலியை சாப்பிட்றோம். அந்த திப்பிலியை சாப்பிடும்போது உடல் வலி இல்லாமல் இருக்கும், மயக்கம் இல்லாமல் இருக்கும். இந்த குழந்தை பெற்றவங்களும் அடிக்கடி மயக்கத்திலே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பித்த மயக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் திப்பிலியை கொடுக்குறாங்க. அந்த திப்பிலியை கொடுக்கும்போது அது ஒரு மாதிரி ஒரு நமனமன்னு இருக்கும், இருந்தாலும் அது நிறைய நல்லதை செய்யக்கூடியது. அதோடு சேர்ந்து ஏலக்காய், ஏலக்காயை பயன்படுத்தணும். ஏலக்காய் வந்து நல்ல வாசமாக இருக்கும், அந்த மயக்கத்தை சரி செய்யும். அந்த அதை சாப்பிடும்போது, மருந்து சாப்பிடும்போது ஒரு மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். நம்ம சாப்பிடும்போது நல்ல ருசியோடு சாப்பிட்டோம்னா அந்த பித்த மயக்கம் மாறும். பித்த மயக்கம் மாறுறதுக்கு அதோடு சேர்ந்து மிளகு, மலச்சிக்கல் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியது, உடல் உறுப்புகளை பாதிக்காமல் நம்ம உடலை காப்பாற்றக்கூடியது. இந்த மயக்கம்னு சொல்லுவோம், கிருகிருப்பான்னு சொல்கிறவங்க இந்த மிளகை சாப்பிட்டாங்கன்னா அந்த கிருகிருப்பான்லாம் மாறும். ரெண்டு மிளகை சேர்த்து மின்னாங்கன்னா அந்த மயக்கம் மாற ஆரம்பிச்சிடும். மயக்கம் மாறினாலே சரியாக வரும். அதோடு சேர்த்து அதில் உங்களுக்கு சத்துக்களை கூட்டணும். நமக்கு வந்து அந்த நேரம் வந்து சத்தே இல்லாமல் இருக்கும். அப்போ வந்து எலுமிச்சம்பழத்தை சேர்க்கணும். எலுமிச்சம்பழத்தை சேர்த்தா உயிரணுக்கள் கூடும். உயிரணுக்கள் கூட்டுறது தான் எலுமிச்சம்பழத்தை சாப்பிடணும். எலுமிச்சம்பழத்தை சாப்பிட்ற விதம் இருக்குது. இதை வந்து நேரடியாக அப்படியே சாப்பிடக்கூடாது. இதில் வந்து ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு குறைஞ்சது ஒரு லிட்டர் தண்ணி கலக்கணும். அப்படி கலந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா நிறைய நன்மைகளை செய்யக்கூடியது. இந்த பித்த மயக்கத்தை சரி செய்யறதுக்கான மருத்துவத்தை இப்போ நம்ம பார்க்கலாம்.
பித்த மயக்கத்தை சரி செய்கிற மருந்து இப்போ தயாரிக்கும் முறையை பற்றி பார்ப்போம். நூறு மில்லி தண்ணி.
காப்பர் பானையில்
இந்த காப்பர் பானையில் தண்ணி வச்சு குடித்தாங்கனாக்கா பித்தம், பித்த மயக்கம் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சரியாகும். தோல் நோய், தோலில் வர நோயெல்லாம் வர விடாமல் அது வந்து தடுத்துரும். அது முதற் காலத்துலலாம் வந்து இந்த காசு பானை, பித்தளை பானை இதுகளில் தண்ணி வச்சு குடித்தவங்களுக்கு வந்து தோல் நோயின்றதே தோலில் வர்ற நோய் அந்த எதுவுமே வராது.
திப்பிலி
அந்த பழக்கத்தெல்லாம் மாறி நம்ம இப்போ வேறு வேறு எது எதுலேயோ தண்ணி வச்சு குடிக்கிறதுனால தோல் நோய், மலச்சிக்கல் எல்லாமே வர்றதுக்கு நம்ம புழங்குற பாத்திரத்துல இருந்தும் நோய்களை நாமளே வளர்த்துக்கிறோம். அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம பித்தளை பாத்திரத்துலையோ அல்லது காப்பர் பாத்திரத்துலையோ இருக்கிற தண்ணியை வச்சு நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னாக்கா இந்த மாதிரி பித்த நோய்கள்லாம் வந்து அதுலேருந்தேவும் அந்த தண்ணி குடிக்கிறதுலையும் நம்ம வந்து சரி பண்ணிட்டு வந்துடும்.
திப்பிலி திப்பிலி வந்து ஒரு கிராம் அளவுக்கு போடுறோம். மிளகு வந்து ஒரு பத்து மிளகு, ஏலக்காய் வந்து ஒரு மூணு ஏலக்காய் போடுறோம். சுக்கு வந்து ஒரு பாக்கு அளவுக்கு சேர்க்குறோம்.
இந்த பித்த மயக்கம் வர்றதுக்கு காரணங்கள் வந்து நம்ம நேரம் தவறி சாப்பிட்றது, உணவுகள் வந்து அதிகமாக வந்து எண்ணெய் போட்டது, இதெல்லாம் வந்து சாப்பிட்டோம்னாக்கா பித்தம் அதிகம் வந்து அவங்க மலச்சிக்கல் இருக்கவங்களுக்கும் அந்த பித்தம் வந்து மேலாடிரும். நேரம் தவறி சாப்பிட்டாங்கனாக்கா நம்ம உமிழ்நீர் சுரக்கிறது வந்து பித்தமாக மாறி குடலை அரிச்சிரும். நம்ம எச்சிலே வந்து மஞ்சள் கலரில் வந்து மாறி சளியாகி வாந்தி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து வெறும் வயிறாக இருக்கிறதுனால மயக்க மயக்கமாக வந்துடும். இதுக்கெல்லாம் வந்து இந்த மயக்கத்தை அதிகமாக வந்து உணவில் வந்து நம்ம அந்த தனியா கிராமப்புறத்துல எல்லாம் வந்து வீட்டிலையே மசாலா அரைச்சி வச்சு கொத்தமல்லி மச்சம் எல்லா பொருளும் சேர்த்து அரைச்சி வச்சு வீட்டில் மசால் போட்டு சாப்பிடுவாங்க. கிராமப்புறத்தில் வந்து கடையில் வாங்கி நம்ம வச்சு பயன்படுத்தினோம்னாக்கா அதில் கம்மியாக இருக்கும். அந்த மசாலு நம்ம குழம்பு இதில் சேர்க்குறத வந்து தனியா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறணும். தனியா விதையை அரைச்சி போட்டு அந்த பவுடரை அதிகமாக குழம்புகளில் எல்லா குழம்புலையும் சேர்த்துக்கிறலாம். அதுவும் இல்லாமல் துவையல் பண்ணி சாப்பிடலாம். கொத்தமல்லி தலை கிடச்சதுனாக்கா கொத்தமல்லி துவையல், சட்டினி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டாங்கனாக்கா அதிக பித்தம் இருக்கிறவங்களுக்கு அந்த மஞ்சள் தண்ணி மாதிரி மஞ்சள் மஞ்சளாக வந்து ரொம்ப மஞ்சள் கலராக சளியோடு சேர்ந்து வாந்தி எடுப்பாங்க. இந்த பித்தத்தெல்லாம் வந்து போக்குறதுக்கு ஆன மருந்தை தான் நம்ம இப்போ தயாரிக்கிறோம். உணவில் அதிகமாக பச்சை வகை கலந்த வந்து அந்த கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கனாக்கா அந்த பித்தத்தை வந்து தணிச்சிடலாம். அதுவும் இல்லாமல் இப்போ நாம் இந்த கஷாயம் முறையை வந்து நான் சொல்லி கொடுக்குறத வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கனாக்கா பித்தத்தை வந்து பித்த வாந்தி, பித்த மயக்கம் அதெல்லாம் வந்து சரியாயிரும்.
ஒரு மூணு இலை வந்து நார்த்த இலை சேர்த்துருக்கேன். அதோட அரை எலுமிச்சம்பழ சாறு ம் எடுத்து போடும், தண்ணியில் போடு.
இது எல்லாம் இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிறத இந்த நூறு மில்லி தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விடணும். கூடவே பனை வெல்லம் நம்ம இனிப்புக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கிறலாம்.
உடச்சி போடு.
இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு ஐம்பது மில்லியாக சுருக்கி ஒரு மூணு நாள் காலையில் காலையில் ஒரு வாரம் கூட குடிக்கலாம். இது வந்து நம்ம கஷாயமாக வந்து குடிச்சிட்டு வந்தோம்னாக்கா நம்மளுக்கு அந்த பித்த மயக்கம், வாந்தி, சில இடங்கள்ல நடந்து போய்கிட்டு இருக்கப்பவே வந்து மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. என்னன்னா அவங்களுக்கே தெரியாது, பித்த மயக்கத்தினால அவங்க விழுந்திருப்பாங்க. அதனால நேரத்துக்கு அவங்கெல்லாம் சாப்பிட்றணும். வெறும் வயிறாக இருந்தாக்கா அடிக்கடி வந்து பித்த மயக்கத்தினால வாந்தி எடுக்கிறாங்க, மயங்கி விழுகுறாங்கனாக்கா நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு கொத்தமல்லி விதை அதை வந்து துவையல் பண்ணி சாப்பிடலாம். கொத்தமல்லி இலையவும் அதை வந்து துவையல் சட்னி வச்சு சாப்பிட்டுட்டு உணவுகளில் வந்து அதை பச்சையாகவும் வந்து வெளியில் சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா குழம்பு பொரியல் இதோட சேர்த்து சாப்பிடலாம்.
இதில் வந்து ஐம்பது மில்லி அளவுக்கு குடித்தா போதுமானது. ஐம்பது மில்லி அளவுக்கு குடித்தாலே எவ்வளோ கிருகிருப்பாக இருந்தாலும் சரியாகும். பித்த மயக்கம் வந்து சரியாக வரும். இது வந்து யார் வேணாலும் சாப்பிட்லாம். சாதாரணமாக வந்து ஒரு முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அதிகமாக பித்த மயக்கம் வரும். ஏன்னா அவங்க தான் இன்றைக்கி வேலையில் அதிகமாக இருந்து ஒரே உணவு எடுத்துக்கிறாங்க, கொஞ்சமாக சாப்பிட்றாங்க, சரியாக சாப்பிட்றது கிடையாது. இந்த மாதிரி இருக்கிறதால அவங்களுக்கு வந்து இந்த மயக்கம் ஏற்படும். அந்த பித்த மயக்கம் வந்து சரியாகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இதில் வந்து ஒரு ஐம்பது மில்லி சாப்பிட்டா போதும். ஒரு மூணு நாளைக்கு சாப்பிட்டாலே அவங்களுக்கு வந்து அதிக அளவுக்கு வந்து அந்த பித்தத்தை வந்து கட்டுப்படுத்தி அந்த மயக்கம் வரவிடாமல் செஞ்சிடும். தேவைப்பட்டால் ஏழு நாள் எடுத்துக்கிறலாம். ஏழு நாள் எடுக்கிறதுல தவறே கிடையாது. இதில் வந்து நார்த்த இலை ஒரு மூணு இலை சேர்த்துருக்கோம். இதோடு சேர்த்து திப்பிலி வந்து ஒரு ஒரு கிராம் அளவு சேர்த்துருக்கோம். மிளகு ஒரு பத்து மிளகு சேர்த்துருக்கோம். பாக்களவுக்கு சுக்கு சேர்த்துருக்கோம். மூணு ஏலக்காய் சேர்த்துருக்கோம். அரை எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துருக்கோம். தேவைக்கேற்ப பனை வெல்லம் சேர்த்துருக்கோம். இதை எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க வச்சு அவங்களுக்கு வந்து இதை வந்து கஷாயமாக எடுத்திருக்கோம். இரநூறு மில்லி தண்ணியை வந்து சுருக்கி நூறு மில்லி ஆக்கியிருக்கோம். இதை வற்ற வச்சு இதிலிருந்து ஐம்பது மில்லி அளவு குடித்தா போதுமானது. இதை வச்சிருந்து மீண்டும் வந்து நம்ம குடிச்சிக்கிறலாம். காலை மாலை ரெண்டு வேளை குடித்தாங்கன்னா மூணே நாளில் அந்த பித்த மயக்கம் சரியாயிரும். இந்த பித்த மயக்கத்துக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை கொடுத்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.